தா. அமிர்தகுமார், மாநில தலைவர், தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம். நூத்தி ஐந்து ஆண்டு கால பாரம்பரியம் மிக்க தமிழ்நாடு அரசு ஒன்றியத்தினுடைய மா- கோவை மாவட்டத்துடைய பொதுக்குழு கூட்டமானது இன்று கோயம்புத்தூர் மாநகரில் சிறப்பாக நடைபெற்றது. இது பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால், இரண்டாவது முறையாக மாநில தலைவராக த. அமிர்தகுமார் ஆகிய நான் தேர்வு பெற்ற பிறகு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்களை அழைத்து உடனடியாக வாழ்த்து தெரிவித்தமைக்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை பொதுக்குழு கூட்டம் தெரிவித்துக் கொள்கிறது. அதே போல அரசு அலுவலர் இறந்தால் ரூபாய் ஒரு கோடி ரூபாய் காப்பீட்டு தொகை வழங்கப்படும் என்று ஒரு முத்தான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல ஐந்து ஆண்டு காலமாக வழங்கப்படாமல் இருந்த சலனெடுப்பு சலுகை உள்ளிட்ட ஒன்பது முத்தான கோரிக்கைகளை அறிவித்த எங்களது போராட்டத்தின் காரணமாக மறுநாளே அறிவித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல ஏற்கனவே இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக நிலுவையில் உள்ள கோரிக்கையான பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகள் தொடர்ந்து நிலுவையாக இருக்கிறது. அந்த குழுவினுடைய அறிக்கை இடைக்கால அறிக்கையாக வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையை முழுமையாக பெற்று உடனடியாக பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் இந்த மாநாட்டின் சார்பாக வடித்திருக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஏற்கனவே நிலுவையில் இருக்கின்ற சத்துணவு, அங்கன்வாடி, ஊர்ப்புற நூலகர்கள், என்எம்ஆர் பணியாளர்கள், அனைத்து துறை என்எம்ஆர் பணியாளர்கள், எம்ஆர்பி செவிலியர்கள், கொசுப்புழு ஒழிப்பு பணியாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் இன்னும் தினக்கூலி, மதிப்பூதியம், தொகுப்பூதியம், சிறப்பு காலமர ஊதியம் போன்ற ஊதியத்தில் இருக்கிறார்கள். இவர்கள் தேர்தல் வாக்குறுதிகளில் அறிவித்தவாறு இவர்களை மு- பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையும் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல அஹ், தமிழ்நாடு அரசு ஒன்றியத்தில் இருக்கிறவர்கள் எல்லாம், அரசு அலுவலர்கள் எல்லாம் பொதுமக்களில் ஒரு அங்கம் என்ற அடிப்படையில் கோயம்புத்தூர் மாவட்டத்துடைய அந்த பேருந்து நிலையமான ம- தலைநகரத்தில் இருக்கின்ற பேருந்து நிலையத்தை அஹ், வ- வ- புறநகரில் ஒரு ஒருங்கிணைந்த பேருந்து நிலையமாக மாற்றிட வேண்டும் என்ற கோரிக்கையும் வடித்திருக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மாநகராட்சி எல்லையிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற எல்லையும் அலுவலகத்தையும் கணக்கெடுத்து அவர்களுக்கும் நகர ஈட்டுப்படி ஈட்டுப்படியானது வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட முப்பத்தி நான்கு தீர்மானங்கள் இந்த மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற கோரிக்கைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அதிகாரிகளும் நிறைவேற்றி தர வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு ஒன்றிய சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம்.